அன்பர்களே, பிரதோஷம் என்று நாம் ஸ்ரீ காளகஸ்தி பெருமானை வணங்க செல்வோம். இத்திருக்கோவில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் ரேணிகுண்டா கூடூர் ரயில் பாதையில் உள்ளது. திருப்பதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள தலம் இது. தொண்டை நாட்டில் உள்ள பாடல் பெற்ற தலங்களில் பத்தொன்பதாவது தலம். மக்கள் வழக்கில் காளஸ்திரீ என வழங்கப்படுகிறது. பஞ்சபூத தலங்களுள் இது காற்று தலமாகும். தட்சிண கைலாயம் என்னும் சிறப்புடையது. சொர்ணமுகி எனப்படும் பொன்முகலி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இவ்வாறு உத்தர வாகினியாக வடக்கு நோக்கி ஓடுகிறது. நாள் ஆறில் கண் இடந்து அப்பி வீடு பேறு பெற்ற அன்பிற்கு சான்றான கண்ணப்பர் முக்தி பெற்ற தலம். அஷ்டமாசித்திகள் அனைத்தரு காளகத்தி எனும் சிறப்பிக்கப்படுகின்ற தலம். நக்கீரர் கைலை பாதி காளத்தி பாதி பாடியருளிய பெருமை பெற்ற தலம். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர், வள்ளலார் போன்றோர் பாடிய தலமும் இதுதான். முசுகுந்தன், பரத்வாஜ மகரிஷி, சிவகோசரியார் முதலியவர்கள் வழிபட்டு பேறு பெற்ற தலம். கண்ணப்பரின் பக்தியை வியந்து ஸ்ரீ ஆதிசங்கரர் சிவானந்த லகரியில் பாடி பரவியுள்ளார். அர்ஜுனன் இங்கு வந்து காளத்திநாதனை வழிபட்டு பரத்வாஜ மகரிஷியை வணங்கி ஆசி பெற்று தீர்த்த யாத்திரையை தொடர்ந்தான் என்பது மகாபாரதம். கோவிலுக்கு வடக்கில் துர்காம்பிகை மலை, தெற்கில் கண்ணப்பர் மலை, கிழக்கில் குமாரசுவாமி மலை, ஊர் மத்தியில் பிரசந்த வரத பெருமாள் கோவிலும் உள்ளன. தட்சிண கைலாயம், தென் கைலை, திருக்காளத்தி, ஸ்ரீகாளகஸ்தி, ஸ்ரீகாளத்தி, சிவானந்தகிரி, சிவானந்த நிலையம், விஞ்ஞான கஷேத்திரம், கண்ணப்பபுரம், மும்முடி சோழபுரம் என பல பெயர்களை கொண்டது இந்த தலம். விராட் புருஷனுடைய விசுத்தி ஸ்தானம் இது. பிரம்மனின் அநாகத ஸ்தானம் எனப்படும் இந்த தலம் பஞ்சாட்சர சபை சித்தியை விரைவில் தந்தருளக்கூடிய தலம். சிவஞானத்தை தந்தருளும் நான்கு தலங்களுள் ஒன்று. அவை காசி, சிதம்பரம், காளத்தி, விருத்தாஜலம். ஒரு நாளேனும் நியமத்தோடு வசிப்போருக்கு கலியின் பீடையை மாற்றி பிறவித்துயரை மாற்ற வல்லது காசியும் காளத்தியுமே. சிவ சாரூபியம் தரும் தலம் இது. இங்கு இறைவனுக்கு தென்கைலைநாதர், திருக்காளத்திநாதர், ஐங்குடுமித்தேவர், ஐங்கொழுந்து குடுமித்தேவர், ஆரா அமுது, கணநாதர், கல்லால் அடியார், கல்லால் அடியார் கரும்பு, மலைமேல் மருந்து, காபாலி, காளத்தி கற்பகம், பொன்முகலி துறைவர், ஜோதி விடங்கர், காளகஸ்தீஸ்வரர் என பல பெயர்கள் கொண்டுள்ளவர். இங்குள்ள அம்பிகை ஞான பிரசூனாம்பிகை, ஞான பூங்கோதை, ஞான கொழுந்து, ஞான சுந்தரி, ஞான பேரொளி, சிற்புஷ்ப கேசி வண்டார் குழலாள் என பல பெயர்கள் போற்றப்படுகிறாள். பஞ்சசந்தி விநாயகர், பாதாள கணபதியும் தல விநாயகர்கள். அகண்ட வில்வமும் கல்லால மரமும் தல விருட்சங்கள். பிரம்மதீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம் எனப்படும். வஜ்ரதாரை, மாயூர தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், மார்க்கண்ட தீர்த்தம், ஹரஹர தீர்த்தம், மகா மோகினி தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம், பகவதி தீர்த்தம், பைரவி தீர்த்தம், மாகாள தீர்த்தம், மா காளி தீர்த்தம், முகதி தீர்த்தம் முதலிய தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. இங்கு இரண்டு பீடங்கள் உள்ளன. ஆகம பீடம் திருக்காளத்திநாதருக்கும் வைதீக பீடம் தட்சிணாமூர்த்திக்கும் உரியது. திருக்காளத்தி அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.